ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டை பற்றியும் யூஜிடிஆர்பியோடைய வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் என்ன செய்யணும் இதை பற்றியும் ஒரு முக்கியமான தகவலை இந்த காணொலியில் பார்க்கலாம் ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிபரா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க தமிழகத்தில் யூஜிடிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் அதி விரைவில் வெளியிட போகிறாங்க நிச்சயமாக இன்னும் இரண்டு தினங்களில் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் அனைத்துமே வெளியிட போகிறாங்க ஆனால் யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பியுடைய ஹெல்ப் லைனுக்கு கேட்டிருக்காங்க அந்த ஹெல்ப்லைனுடைய பதில்கள் தான் சில உங்கள் பார்வைக்கு நான் சொல்கிறேன் சரிங்க சார்

சரிங்க சார் கண்டிப்பா லட்சக்கணக்கில் நாங்கள் பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார் இப்ப பத்து வருஷமா எந்த போஸ்டிங் இல்லாம இப்ப ரெண்டாயிரம் தான் போடுறோங்கிறாங்க நிறைய தேர்வுகள் தேர்வெளி இருக்கேன் சார் அதுவும் தேர்வு வினாத்தாலும் ரொம்ப கடினமா கேட்டு இருந்தாங்க கொஞ்சம் போஸ்டிங் இன்கிரீஸ் பண்ணி கொடுத்தா பத்து வருஷமா வெயிட் பண்ற எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க சார் எஸ் சார் முதலமைச்சருடைய பிரிவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார் நான் ட்ரான்ஸ்லேஷனாக தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணுவாங்க மாவட்ட மாவட்டம் சார் சார் சேலம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க சார் என் என்னோட நேம் பூபதி சார் இந்த இந்தாண்டு வருதுங்களா எக்ஸாம் அடுத்த ஆண்டு வருதுங்களா சார் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டு இப்போ பிப்ரவரி நாலாம் தேதி எக்ஸாம் தேர்வு முடிஞ்சிருச்சுங்க சார் பத்து வருஷத்துக்கு அப்புறம் யூஜிடி எழுதி இப்போ தான் நடத்திருக்காங்க சார் நாங்களாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு தேர்வில் பாஸ் பண்ணுவீங்க சார் ஓகேங்க சார் எங்களை பத்து வருஷமா வந்து நாங்க யூஜிடிஆர்பி வந்து இப்போ அதாவது எழுதாமே போஸ்டிங் போறோம் தான் சொல்லியிருந்தாங்க சார் தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையில கூட நூத்தி எழுபத்தி ஏழு கொடுத்திருக்காங்க பட் அதுக்கப்புறம் அரசினுடைய கொள்கை முடிவுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜியோ படி எங்களுக்கு நூத்தி நாப்பத்தொன்பது ஜியோ படி பாஸ் பண்ணிட்டாங்க சார் இந்த மாதிரி நீங்க எக்ஸாம் எழுதிதான் நீங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த எக்ஸாமுக்கு எடுத்துக்கிட்ட நோட்டிபிகேஷன்ல நியூஸ்ல சொன்னது மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறுங்க சார் பட் நோட்டிபிகேஷன்ல வந்தது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறுங்க சார் இருந்தாலும் நாங்கள் அதை புறக்கணிக்காமல் யூஜிடி யூஜிடி அர்ப்பியும் எழுதியிருக்கோம் சார் வினாத்தாள் வந்து எங்களுக்கு ரொம்ப கடினமாக கேட்டுருந்தாங்க சார் இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் ஓரளவுக்கு படிச்சிருந்தாலும் நல்லா பண்ணிருக்கோம் சார் எக்ஸாமு கொஞ்சம் ஒரு ஆயிரம் போஸ்டிங் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா எங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பா அமையும் சார் கண்டிப்பா நான் தெரியப்படுத்துறேன் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க நான் ஃபிரெஷ்லாம் தெரியப்படுத்துறேன் நீங்க என்ன மாவட்டம் சார் ஸோ வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஸோ கவலையப்பட வேண்டாம் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியுடைய ஹெல்ப்லைனுக்கு பதில் கேட்கலாங்க ஸோ கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து யூஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸு ஆயிரம் வேக்கன்சிஸ் அந்த துண்டாக இருக்கக்கூடிய ஆயிரம் வேக்கன்சிஸை கூடுதல் ஆக்க போகிறாங்க பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ